இப்போ வந்து இறால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இறால் வந்து பொரிக்க போகிறேன். இதில் வந்து இதை க்ளீன் பண்ணது நடுவில் ஒரு நரம்பு மாதிரி வரும், அதை க்ளீன் பண்ணிடணும். இந்த பக்கத்தில் உள்ளதையும் நடுவில் ஒரு நரம்பு பூராத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து எடுத்து இதில் வச்சுருந்தேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மஞ்சப்பொடி, காரப்பொடி, சீரப்பொடி, கரம் மசால் பொடி, மிளகு, உப்பு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, சீரகம் இவ்வளோத்தையும் நம்ம ஒன்றா கலந்துருந்தேன். கார்ன்ஃப்ள கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதாவும் ஒரே அளவு, அரிசி மாவு கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கிடணும். இவ்வளோத்தையும் ஒன்றா கலந்துருந்தேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிறிதளவு, இதையும் நல்லா கலந்து விட்டுரும். இறால் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்திருக்கேன், அதையும் புழிஞ்சிக்கலாம். இப்போ இதையும் கலந்துக்கிடுவோம். தண்ணி தேவைப்பட்டாலும் ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி காணலை, அதனால் கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கலாம். விட்டு இதையும் கலந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சாச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுதான். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். லைட்டாக எண்ணெய் ஊற்றணும், அதை சொல்ல மறந்துட்டேன். லைட்டாக ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். அப்படியே அரை மணி நேரம் இருக்கட்டும். ஒரு நாலு ப்ரெட் எடுத்திருக்கேன். சைடில் உள்ளது பூரா கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை பூரா பிச்சு பிச்சு போட்டுக்கிடணும். பிச்சு பிச்சு போட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இதை கொஞ்சம் ரெண்டு விதமாக பண்ண போகிறேன். கைட்டே ஊற்றாலும் போகிறோம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு திரிச்சு வச்சாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா ஊறிட்டு எண்ணெய் சூடாக இருக்குது.
நான் வீடியோலாம் எடுமா, நீ பாடா படுத்தாதம்மா.
ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தாச்சு. தீ வந்து நிதானமாக வச்சுக்கிடுங்க. ஒன்று ஒன்றே மாற்றி போடும்.
கொஞ்சம் வெந்த பிறகு எடுத்தால் கீழே பிடிக்காது. வேகாமல் நம்ம எடுத்தோம்னா பிடிச்சி பிடிக்காது. அவ்வளோதான். கரண்டியில் லைட்டாக தண்ணி இருந்திருக்கு, அது தெரிக்குது.
அரை மணி நேரம் ஆகும் இருக்கான். அரை மணி நேரம் வெயிட் பண்ணி போதும்.
ஈஸியான மெத்தட் தான். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. மீன் இல்லாமல் அப்படியே கொடுக்கலாம்.
ஆமா.
நல்லா செய்யல கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வீட்டில்
அதோட போட்டால் வாடையாக இருக்கும். நல்லா வாசனைக்காக வேண்டி அதையும் போட்டுக்கலாம்.
அது என்ன வேலை?
எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அடுத்து வந்து ப்ரெட்டு வந்து பொடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே பிரட்டி
ரெண்டு பேரும் வாங்க எனக்கு.
வித்தியாசமாக எப்படி பண்ணலாம், ரெண்டு விதமாக பண்ணுறேன்.
கிளம்பலாம் கிளம்பலாம். யாரும் கிளம்பலாம்.
மாற்றி போட்டு வச்சுருக்கேன். நல்லா வெந்துட்டு எடுத்துடலாம். ரெண்டு விதமாக எடுத்திருக்கேன். அப்படி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.